என்ன புஜ்மா? ஹேய் ஹேய், எங்கே போற? வா. எங்கே வேணாலும் படுத்துட்டு பால் குடு. வா, பால் ஊற்றி வச்சிருக்கிற, வா வா. வந்துட்டியா? போஸ் கொடுத்து இது பால் கிட்ட விட்டுட்டு வர இரு. ரெண்டு பாத்திரத்தை கழுவி வச்சிடலாம்.
ஏன் அப்படி பார்க்குதண்ணா?
தெரியலையா?
ஏன் தலை தொங்கிருச்சு?
ஏய் அம்மா இப்படி குடிச்சிட்டு இருக்குதே, பால் குடி. ரெண்டு கழுவி வச்சுட்டுனா ஒரு வேலை முடிஞ்சிச்சு உனக்கு. சாயந்தரமா குப்பை சாயந்தரம் வந்தது அள்ளிடு. ஆ?
ஆ.
யாருக்கு இந்த வடை சட்டி?
தெரியல, ஆனால் யாரோ சாப்பாடு வச்சிருக்கிறாங்க, பரவாயில்ல பூனைக்கு.
ம்.
ஆனால் யாருன்னு தான் தெரியல.
சாயந்தரம் இந்த சாப்பாடு நான் செஞ்சு வைக்கிறேன்.
ஆ.
செஞ்சிரு. அப்புறம் அந்த அது உள்ள இருக்கிற குப்பை அள்ளி வச்சிரு.
ம், எல்லாம் அள்ளி போட்டுறேன்.
டைம் ஆயிடுச்சு. இதுதான் அங்கே எதுக்கு போனேன்? தண்ணி டெய்லி எடுத்து விட்றாங்க. அங்க இருக்கும்போது 6:15க்கு எழுந்திரிச்சிட்டு இங்க பாரு எவ்வளோ டைம் ஆகுதுன்னு. ஏன் இப்படி?
இங்கேயா? நீ இங்கே நீ 7:30க்கு எந்திரிக்கிற, அதுதான் பிரச்சனை.
இங்க இருந்தா இங்க 7 மணி 7:30 மணிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு டைமு correcta இருக்குது. அங்கிருந்து 6:30க்கு
எந்திரிக்கிற, அங்கே நேரமாக எந்திரிக்கிற.
ஆ நேற்றுலாம் இந்நேரத்துக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கோம்.
ம்.
இல்லை என்னத்த இப்படி சொட்டை வச்சுட்டு வந்துருக்குற? எங்க அம்மா இல்லாமல் ஒரு வேலையே நடக்க மாட்டேங்குது.
உங்கள் அம்மா இருந்தால் உனக்கு சௌகரியமாக போயிடும்.
அதான் நீ இல்லையே.
நீ எந்த வேலையும் செய்யாமல் சும்மா அப்படியே உக்காந்துக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருப்ப.
அதான் நீ இருக்குல்ல. எங்க அம்மா இல்லைன்னா மட்டும் செய்யற வேலையை.
ம். என் ஒய்ஃப் பண்ணாமல் வேறு யார் பண்ணுவா? ஃபோக்கஸ் இல்லாமல்.
எங்கேயும் இடிக்குதே. என்னமோ
என்னது?
உன்னை நம்ப கூடாது.
ஏன்?
இப்படி பேசுறேன்னா இப்ப என்னமோ பண்ணுவ.
நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன்.
இல்லக்கண வேலைத்தனம் பண்றியோ?
ம், தெரியாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சீக்கிரமா கழுவலான்னு முடிய மாட்டேங்குது.
போட்டு சுற்று கரக்கரன்னு அதெல்லாம் எதுக்கு அப்படி போட்டு அதெல்லாம் விட்டுரு, அழுத்ததா அது போட்டு அதெல்லாம் அள்ளிடுறேன்.
சொன்னா தயவு செஞ்சு அந்த குப்பையை அள்ளிரு சரணா. குப்பையெல்லாம் அப்படி வைக்க கூடாது உள்ள.
ஆ, ஒன்றும் இல்லை.
பார்த்தேன்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
காஞ்சி போயிடுச்சு. என்ன எப்போதான் இங்க இருக்கும்போது நேரமா எந்திரிச்சாலும் ஒரு வேலை உருப்படியே பண்ண மாட்டேங்கிறேன்.
யார்?
நான் தான், நீ நான் தான். ஆனால் நேற்று பரவாயில்ல.
ம்.
இது நான் இப்போ கூட சரி சாயந்தரம் வந்து நீ பண்ணிக்கோன்னு விட்டுருவேன். சரி உனக்கு ஏன் அவ்வளோ சிரமம்னு சொல்லி அதை விளக்கி வச்சிடுறேன்.
ஆமாம்.
நீ வந்து சாப்பாடு மட்டும் செஞ்சு வச்சிரு.
சரி, எனக்காக இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கிறியா?
நீ எனக்காக இருக்கும்போது நான் உனக்காக இருக்க மாட்டேன்.
சார் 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 சார், இந்த சென்டிமெண்ட் எங்கேயோ இடிக்குதே.
ஏ பூங்கடி இங்க வா.
பூங்கடி இல்லை.
எலி விஜிமா.
ம், விஜயமா இல்லை அது.
எலியா? ஏ இன்னொன்னு ஒருத்தி காணவே காணோம்.
இது சுண்டெலி.
இன்னொருத்தி எங்க போயிட்டா?
ஆ, அதான் அது.
இன்னொருத்தி இல்லை வந்துட்டாளா?
அது எப்போலேருந்து இங்கேயே தான் இருக்குது.
மூணு இருக்குதா இப்போ? நாலும்
ஆ, நாலுமே இருக்குது.
நான் யாரோ பிடிச்சிக்காம தின்னுட்டாங்கன்னு நினச்சேன். அது
அதான் பண்ணிடுவாங்க சரண்யா. பூனை என்ன சரண்யா அப்படி பாசம் இல்லாமல் இருக்கிறாங்க கருமம். சரி, ஒரு பூனைங்க வீட்டுக்காரங்கெல்லாம் பாசமாக வளர்த்துறாங்கன்னா அது பாசமாக சென்டிமெண்ட்டாக வளர்த்துறம்போது அது ஏன் பிடிக்கிறாங்க, பிடிச்சி திங்கிறாங்கன்னு தான் தெரியல.
அதனால அவங்களுக்கு என்ன வருதுன்னு தெரியல. வளர்த்துறது நாம.
இல்லை, அது அவங்களுக்கு அது நிரந்தரம்னு நினைக்கிறியா? அது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரும். ஏய் சரண்யா, எல்லாத்தையும் சீக்கிரமாக கழுவிட்டா. ஹோட்டல் கடையில் தம்முன்னு ஹோட்டல் கடையில் பார்த்தேன்.
என்ன பண்றது, டைமும் இல்லையே, 8:30 மணி.
ம்.
ஐயோ, நீ வரும் டயர்டாவே இருக்குது எனக்கு.
ஏன்
5 நாள் லீவ் போட்டு திடீர்னு வேலைக்கு போனதுனால டயர்டாகவே இருக்கு.
அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
கப்பா இது குண்டாவா? இது கப்பு பாரு உனக்கு எத்தா சொல்லு.
ஏ அப்போ தான் சாப்பாடெல்லாம் கீழே கொட்டுறதில்ல தெரியுமா?
நானும் அப்படியே தான் கொட்டுது கீழே இவர்ல.
ம். இன்னொன்று ஒன்றுக்கு இன்னும் ஒரு தட்டு கிண்ணியாட்டம் இருக்குது, அது எடுக்கிறாரு உனக்கு.
யாருக்கு?
அது உனக்கு சூப்பராக இருக்கும்.
வீடு மட்டும் கூட்டு வைற சாயந்தரம்.
ம்
வீடு கூட்டி குப்பை அள்ளிடு.
ம்
பொறுப்பா ஒரு வேலை செய்யி. சரியா?
ம்
பாட்டு கேட்டுட்டு கவுண்டி வச்சுட்டு இருக்காத.
ம்.
சூப்பர் சரண்யா.
பூ இருக்குது, வித்துட்டாங்களான்னு தெரியல.
ஆ வேணாம் இன்னைக்கு.
அரை முழம் இருக்கிறோம். அதுக்கு தான் கேட்டேன். எல்லாம் டெய்லி வச்சுட்டு வராங்க கண்ணா.
ம்.
ஆமாம்.
நான் சாயந்தரமாக பூ பறித்து வைப்பேன்.
பூவு
செடியில் இருக்குது தெரியுமா?
எந்த செடியில்? அதுலையா?
ஆ சரி, எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா, டக்குன்னு எடுத்துகிட்டு வா.
இரு.
வா வா.
இரு லூசு.
சுண்டலியா சுண்டலியா, என்ன பண்ணுற? ஓடாத ஓடாத.
எங்க சாமி, எங்க வேணாலும் பால் குடிச்சிட்டு இருக்கிற.
ஐ.
வாங்க. இப்ப தேவைக்குன்னா இது கப்பு.
ம் ம்.
நான் இங்கே சாப்பிட்றேன்.
ஆ.
இந்த கப்பு, இன்னொரு கப்பு இங்கே.
ம்
தட்டங்குள்ள ஒன்று இருக்குது, எடுத்துக்கோதுல.
ம்.
ஏன் நம்ம வேஸ்ட்டாக
ஆமாம். என்ன பண்ணுற?
இருடா.
ஏ அதெல்லாம் அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் சரண்யா. வந்து சாப்பிட்டு டைம் ஆகி போயிடுச்சு.
இரு, தேவையான கப்பு தானே எடுத்துட்டு வரேன்.
இதே 10 நிமிஷம் தெளிவாக போயிடுச்சு.
இல்லை போச்சு. அவளையே தூக்கிட்டு திரியிற. அம்மா சி பயந்துருச்சுட்டேன். ஒரு ஆள் இல்லாதனால ஒரு வீடு பாரு எப்படி இருக்குதுன்னு.
ம்.
கப்பு போட்டுறேன்.
போடு போடு.
நீ வடை சட்டியிலேயே சாப்பிடு.
ம். சரி சரண்யா.
ஓகே.
ம்.
ம், கிளம்பலாம்.